இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஜூலை 28, 2024 வாசகங்களை பார்க்கிறோம். இன்றைய நற்செய்தி நமக்கு யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து அதிகாரம் 6 1-15 இந்த வசனங்கள் நமக்கு இடம்பெற்றிருக்கிறது. நாம் இதை காண்கிற பொழுது இங்கே இயேசு கிறிஸ்து 5 அப்பத்தையும் 2 மீன்களையும் 5000 பேருக்கு பகிர்ந்தார், அவர்களுக்கு உண்ண கொடுத்தார். இந்த புதுமையை நாம் இன்று பார்க்கிறோம். அப்போ நாம் இன்று பார்க்கிற இந்த நற்செய்தியில் இயேசு கிறிஸ்து, நாம் இன்று பார்க்கிறது யோவான் எழுதியது. இதே சம்பவம் எல்லா நற்செய்தியிலும் உண்டு. 4 நற்செய்திகளிலும் இந்த சம்பவம் உண்டு. சரி, இந்த சம்பவத்தில் இயேசு கிறிஸ்து செய்தது நமக்கு தெரிகிறது, எல்லாம் நாம் அறிந்த ஒரு காரியம், எவ்வாறு அவர் பகிர்ந்தார் என்றெல்லாம். இதற்கு முன்பாக இந்த பல்லாயிரம் மக்களை காண்கிற இயேசு கிறிஸ்து அவர்களை கண்டவுடனே அவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கல. அவர்களுக்கு ஆன்ம உணவை கொடுத்தார். முதல்ல ஆன்ம உணவு is nothing but பிரசங்கம். பிரசங்கம். அந்த பிரசங்கத்தில் வெளிப்படுகிற அந்த வார்த்தைகள் முதலில் அவர்களுடைய ஆத்துமத்தை தொட்டு பாருங்க. இன்னைக்கு அவங்க சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. சாப்பிட்டுட்டு போனா இந்த உணவு என்ன செய்கிறது? அடுத்த வேளை இந்த உணவு அவர்களிடம் இருக்க போகிறது இல்லை, இல்லையா? அடுத்த வேளை பசிக்க போகிறது, வேறொரு உணவை அவர்கள் தேடுவார்கள். ஆனால் ஆண்டவர் செய்தது நீண்ட பிரசங்கம் செய்தார் என்று கடந்த வாரத்தில் நாம் பார்த்தோமே. நீண்ட பிரசங்கம், அதை தொடர்ந்துதான் அவர் 5000 பேருக்கும் இந்த அப்பத்தை பகிர்ந்தது நடக்கிறது பாருங்க. அப்ப முதலில் அவர் செய்தது என்ன? இறை வார்த்தையை போதித்தார். அவர்களை கடவுளோடு இணைக்கும், அவர்கள் யார் என்று உணரச் செய்யும் அந்த பிரசங்கத்தை அவர் நீண்ட பிரசங்கம் செய்தார் என்று பார்க்கிறோம். பிறகுதான் அவர் இந்த உணவை அவர்களுக்கு கொடுக்க தீர்மானிக்கிறார். சரி பாருங்க, அப்போ ஒரு சின்ன கொஞ்சம் காரியம் அவர் செய்தார். அவர் பிலிப்பை கூப்பிட்டு கேட்டதாக இந்த வாசகத்தில் நாம் பார்க்கிறோம். பிலிப்பை கூப்பிட்டு, பிலிப்பு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும், என்னப்பா பண்ணலாம், என்ன சொல்ற அப்படின்னு ஒரு கேள்வி. இதுல கொஞ்சம் நமக்கு தெரியும், எப்படி இந்த கேள்வி அவர் கேட்க முடியும் ஒரு சாதாரண மனுஷங்கிட்ட. அவர் இந்த வாசகத்தை நாம் பார்க்க, அவர் தான் செய்ய போவதை ஏற்கனவே திட்டமிட்டு இருக்கிறார், அறிந்திருக்கிறார். ஆனாலும் பிலிப்புவை கூப்பிட்டு அதை எப்படிவா செய்யறது, எல்லாருக்கும் எப்படிவா சாப்பாடு கொடுக்க முடியும்? நம்ம பார்க்கிறோம். இந்த வாசகம் ரொம்ப இந்த பகுதியெல்லாம் கொஞ்சம் அப்படியே நாம சிந்திக்காமல் இந்த இடத்தை விட்டு கடந்து போவோம். சில பேர் கொஞ்சம் ஏன் ஆண்டவர் இப்படி கேட்டாரு அப்படின்னு ஒரு காரியம், சில நேரம் கொஞ்சம் நக்கல் பண்ணாரோ அப்போஸ்தலர்களை அப்படி என்று தோணும். இது எல்லாமே இல்லை. This is something serious. ஆண்டவர் விளையாட்டுத்தனம் பண்றவர் இல்ல, விளையாட்டுத்தனம் பண்றவர் இல்ல. ஏன்னா இந்த கேள்வியை குறித்து ஏன்னா பிலிப்பும் பதில் சொல்ல முடியாமல் திணறினார் என்று பார்க்கிறோம். எப்படி, என்ன இந்த கேள்வி என்கிட்ட கேட்கறீங்க, எங்க போய் நாங்க சாப்பாடு? அப்ப அவங்கள அந்த அப்போஸ்தலர்களோட சில பேர் அவங்கள்ட்ட சொல்றாங்க, நம்ம போய் வெளியே போய் சாப்பாடு வாங்கிட்டு வரணும்னாலும் டைம் ஆகும். ஃபர்ஸ்ட் இவ்வளோ காசு இவ்வளோ செலவு பண்ணினாலும் இவர்களுக்கு பத்தாதே, அவ்வளோ பெரிய பெருங்கூட்டம் இருக்கிறதே. இப்படிப்பட்ட பதில்கள் வருகிறது. சரி, இந்த பதில்கள் தான் நம்மிடமிருந்து வருகிற பதில்கள் இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தின் பொழுது என்ன செய்ய முடியும் என்று நாம் தெரியாமல் இருக்கிறோம். அப்படி தெரியாமல் இருந்தா சரி, அப்புறமா வருவோம். சரி, அப்ப இன்னைக்கு இயேசு கிறிஸ்து என்னதான் பண்ணிட்டாரு? அப்படி இயேசு கிறிஸ்து என்னதான் பண்ணிட்டாரு இன்னைக்கு? அப்போ பந்தியமர சொல்றாரு, எல்லாம் பண்றாரு. நம்ம பார்க்கிறோம், இந்த வாசகம் யோவான் எழுதின நற்செய்தி படிக்கிறோம். ஆனால் பார்க்கிறோம், மத்தேயு 14 இது இடம்பெற்றிருக்கிறது, மார்க் 6 இடம்பெற்றிருக்கிறது, லூக் 9 இடம்பெற்றிருக்கிறது இல்லையா? எல்லா நற்செய்தியாளர், 4 நற்செய்தியாளர்களும் இதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைய யோவான் நற்செய்திக்கும் மற்ற நற்செய்தியாளர்கள் குறிப்பிட்டிருக்கிற அந்த காரியங்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. மிக முக்கிய காரியத்தை யோவான் இங்கே விட்டுவிட்டார். அதுதான் உண்மையா சொல்லணும். ஆனால் யோவான் விட்டுவிட்டார் என்பதனுடைய காரணம் என்ன? யோவான் பொதுவாக இயேசு கிறிஸ்துவை கடவுளின் மகன், வந்தார், இப்படி பண்ணார், இப்படி நடந்தது என்று சொல்ல நினைக்கிறவர். ஆகவே அதை சொல்லிவிட்டு போகிறார். மற்றவர்கள் அந்த எண்ணத்தில் இல்லை. ஒவ்வொரு நற்செய்தியாளர்களும் ஒவ்வொரு நோக்கத்தில் அதை எழுதுகிறதை நாம் காண்கிறோம். ஆகவே சில வார்த்தைகள் <clears throat> சில இடங்களில் விடப்படுகிறது, சில இடங்களில் தொடப்படுகிறது. பாருங்க, இதே நற்செய்தி இப்போ மார்க்லையும் மத்தேயுலையும் லூக்லையும் நம்ம படிக்கும்போது ரெண்டு சம்பவங்கள், ரெண்டு வார்த்தைகள் மிக முக்கியமானது. அது இங்கே இடம்பெறவில்லை. என்ன அங்கே அவர் சொல்லுகிறார், இவர்களுக்கு நீங்களே சாப்பாடு கொடுங்கள் என்று சொல்லுகிறார். நீங்களே சாப்பாடு கொடுங்கள். அதை தான் இந்த பிலிப்புவிடம் என்ன கொடுக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கிற மாதிரி அங்கே சொல்ற, நீங்களே சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்றார். 5000 பேருக்கு நீங்களே சாப்பாடு கொடுங்கள். எல்லாரும் முழிப்பாங்க தானே? எல்லாரும் முழிப்பாங்க. இன்னொன்று பாருங்க, ஏன் நீங்களே சாப்பாடு கொடுங்கன்னு சொன்னாரு? இப்பதான் ஃப்ரெஷ்ஷா அவங்க போயிட்டு கை வச்சு குணமாக்கி, இப்பதான் ஃப்ரெஷ்ஷா போயிட்டு அவங்கள அந்த பேய்களை எல்லாம் ஓட்டி அவர்களுக்கு இலவசமாக சாப்பாடு கிடைத்ததை அவர்கள் அனுபவித்து கடவுள் காரியத்தை கடவுள் நிமித்தம் செய்யும் பொழுது, கடவுள் சொல்லும் பொழுது, இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது அங்க அது நடக்கும். அதனால்தான் ஆண்டவர் சொல்றாரு, அவர்தான் வரங்களை கொடுத்து அனுப்பி இருந்தார், ஊர் ஊராக சென்று இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்கன்ட்டு. They were astonished, they were so happy and they have, என்ன சொல்றது, ரொம்ப சந்தோஷத்தோடு இயேசு கிறிஸ்துவோடு அந்த அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். வாங்க வாங்க, இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு கூட்டிட்டு போனார். மறுபடியும் அவர் அந்த கரைக்கு போறார். மக்கள் பெருங்கூட்டமா வருகிறார்கள். பெரிய போதனை. அடுத்தது அவர்களுக்கு இந்த சாப்பாடு. என்ன சொல்றாரு, இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டீங்கல்ல, நீங்களே இப்ப சாப்பாடு கொடுங்களேன். அதான் அர்த்தம், நீங்களே சாப்பாடு கொடுங்க. அது முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க. ஆனா பாருங்க, இயேசு கிறிஸ்து பெரிய காரியம் என்ன, அவர்களைத்தான் சாப்பாடு கொடுக்க வச்சாரு. அவர்களைத்தான் சாப்பாடு கொடுக்க வச்சாரு. நம்ம பார்க்கிறோம், அவர் 5 மீன்கள் இருக்கா கொண்டு வா, 5 அப்பம் கொண்டு வா, 2 மீனை கொண்டு வா என்று அதை வானத்தை அண்ணார்ந்து பார்த்து வானத்தை அண்ணார்ந்து பார்த்து அதை ஆசீர்வதித்து, அதை வானத்தை அண்ணார்ந்து பார்த்து ஆசீர்வதித்துலாம் நம்ம சொல்லக்கூடாது. இயேசு கிறிஸ்து தான் அது. பித்து, அதை பித்து துண்டுகளாக்கி அப்போஸ்தலர்களிடம் கொடுத்தார். சரிங்க, 5000 பேருக்கு அவர்கள் கொடுத்தார்கள். 50 50 பேராக பந்தியம் வர வச்சு அவர்களுக்கு அவர்கள் கொடுத்தார்கள். பாருங்க, இயேசு கிறிஸ்து கொடுத்தாரா 5000 பேருக்கு? இயேசு கிறிஸ்து 5000 பேருக்கும் விளம்பவில்லை. விளம்பியது யார்? அப்போஸ்தலர்கள். அவர் பிட்டு கொடுத்தார். 5 அப்பத்தையும் சிறு துண்டுகளாக்கி கொடுத்தார். பாருங்க, மீதியானவே 12 கூடைகள் நிறைய வந்தது. இப்போ அந்த துண்டுகளை எடுத்துக்கொண்டு அவர்கள் மக்களிடம் செல்லும் பொழுது அவர்கள் தான் பலுகினார்கள். அவர்கள் கையிலிருந்து தான் அது பலுகியது. இயேசு கிறிஸ்து அது பலுகச் செய்யவில்லை. இயேசு கிறிஸ்து அந்த வரத்தை அவர்களுக்கு கொடுத்தார். அதை துண்டுகளாக பித்து கொடுத்தார். அந்த துண்டுகளில் இருந்து அவர்கள் எடுத்து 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 பெரிய அப்பங்களாக அவர்கள் எடுக்க எடுக்க அது வந்து கொண்டே இருந்தது. பாருங்க, யார் கையிலிருந்து வந்தது? அப்போஸ்தலர்கள் கையிலிருந்து வந்தது. கடவுள் அனுமதிக்க, கடவுள் அந்த வரத்தை கொடுக்க அவர்கள் தான் செய்தார்கள். ஆகவே அவர் பேசிய ஒவ்வொரு பேச்சும் மிக முக்கியமானவை. அது கிண்டலோ கேலியோ விளையாட்டாக நம்ம அதை கடந்து போக முடியாது. நீங்களே கொடுங்கள், அவர்களுக்கே தெரியவில்லை, அவர்கள் தான் அதை கொடுத்தார்கள். அவர்கள் தான் அதை கொடுத்தார்கள். சகோதரர்களுடைய கடவுளோடு ஐக்கியப்பட்டவர்களோடு கடவுளால் அழைக்கப்பட்டவர்கள் என்னென்ன செய்ய வேண்டும் பாருங்க. இன்னைக்கு இரண்டாம் வாசகத்திலே பவுல் சொல்லித் தருகிறார், எபேசியர் 4:1-6, சமாதானத்தை பகிர்ந்து கொடுப்பது. இன்னைக்கு அவர் அதான் சொல்லித் தர்றார். சமாதானத்தை பகிர்ந்து கொடு, ஒற்றுமை உணர்வை பகிர்ந்து கொடு, நீ தான் இதை செய்ய முடியும். பாருங்க, அந்த 5000 பேரையும் அவர்கள் ஒன்றிணைக்கிற அந்த ஒரு சக்தியை அவர்கள் பெற்றிருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம் இல்ல? அப்படித்தானே அது? எல்லோரும் லயித்து ஐயோ என்ன நடக்கிறது இங்கு என்று எல்லோரும் பாரு. அவர் அந்த ஒன்றிணைக்கிற சக்தியை யாருக்கு கொடுக்கிறார்? தம்மோடு இருப்பவர்களுக்கு கொடுக்கிறார். தம்மோடு இருப்பவர்களுக்கு கொடுக்கிறார். நீங்களே கொடுங்கள் என்று கொடுக்கிறார் இல்லையா? நீங்களே கொடுங்கள். அவர்கள் தான் கொடுத்தார்கள். ஆகவே இன்று இரண்டாம் வாசகத்திலே பவுல் நமக்கு அதை தான் சொல்லித் தருகிறார். இந்த அழைப்புக்கு ஏற்ற வாழ்க்கையை நீங்கள் நடத்துங்கள் என்று நமக்கு கற்றுத் தருகிறார். அழைப்புக்கு, நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ற வாழ்க்கை. அப்ப நாம பெற்றுக்கொண்ட அழைப்பு என்பது என்ன? இறைவனில் நாம் மற்றவர்களை ஒன்றிணைக்கும் அந்த அழைப்பு. அதனால்தான் சொல்றார், ஒற்றுமையையும் சமாதானத்திலும் நீங்கள் நிலைத்திருங்கள் என்று சொல்கிறார். இதுதான் இயேசுவோடு பயணிப்பவர்களிடம் காணப்படுகின்ற குணங்களாக இருக்கிறது. பைபிள் வச்சுக்கிறது இல்ல, பிரீச் பண்றது இல்ல, இல்ல பக்தி முயற்சிகள் செய்யறது இல்ல, அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா பாருங்க, இதுதான் வெளிப்பட வேண்டியிருக்கிறது. பிரிவு மனப்பான்மை அல்ல, தூரமாக நின்று பேசுவது அல்ல, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றதுல. See, they cannot achieve anything. They can do something and satisfy, in order to satisfy themselves. That's enough. போதும், முடிஞ்சு அவங்களோட, அதோட அவங்களுக்கு முடிஞ்சு போயிடும். இறை காரியத்தை செய்கிறது என்னன்னா, அந்த மற்றவர்களோடு அந்த பழகிற தன்மையில சமாதானமும் ஒற்றுமையும் இருக்க வேண்டியதாக இருக்கிறது. பாருங்க, இதுக்குதான் அழைப்பு என்று சொல்கிறது. ஆகவே அழைக்கப்பட்டவர்கள் செய்வது ஏதோ செய்யறாங்க, ஏதோ செய்யறோம், அது இல்லை. பாருங்க, இன்னைக்கு அப்போஸ்தலர்கள் செய்ததை போல அதுதான் புதுமையாக இருக்கிறது. ஒருங்கிணைக்கும் அந்த தன்மைக்கு அந்த உணவு ஒரு அடையாளமாக இருந்தது, அவ்வளவுதான். அந்த புன்முறுவலோடு அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த உணவை பகிர்ந்து அதை ரொம்ப ஆர்வமாக மக்கள் வாங்கி அதை உண்ணும் பொழுது அந்த ஒரு தன்மையை பாருங்கள். அந்த ஒரு தன்மை எப்படி உண்டானது பாருங்க. இயேசு கிறிஸ்து இந்த அப்பத்தை கையில் வாங்கி வானத்தை அண்ணார்ந்து பார்த்து, ஏன் அதை அவர் செய்ய வேண்டியிருக்கிறது? வானத்தை அண்ணார்ந்து பார்த்து ஏன்? நமக்கு ஒரு வார்த்தை தெரியல. ஆண்டவரை நம்புவோருக்கு பலகணிகளை திறந்து அவர் கொடுப்பார் என்று. பலகணிகள் எங்க இருக்கிறது? மேலதானே இருக்கும். வானத்தை அண்ணார்ந்து பார்த்து அவர் அந்த உணவை பகிர்ந்து கொடுத்தார் என்று பார்க்கிறோம். சரிங்க, இது ஒரு புதுமையான ஒரு முதல் சம்பவமா மக்களுக்கு? நோ, இது மிக பழகின சம்பவம் தான். வரலாறுகளிலே இது மிக பழகின சம்பவம். பாருங்க, இன்னைக்கு முதல் வாசகத்துல அரசராகமம் 2ஆம் புத்தகம் அதிகாரம் 4 வசனங்கள் 42 44. எலிசேயு அவரிடம் 100 சிறிய இறைவாக்கினர்கள் அவரோடு கூட இருக்கிறார்கள். பாருங்க, அந்த இறைவாக்கினர்களுக்கு சாப்பாடு வேணும், 100 பேருக்கு அவர் சாப்பாடு போடணும். அப்ப என்ன செய்யறது பாருங்க. இன்னைக்கு அதான் ஒரு முதல், அது ஒரு புதுமையாக நமக்கு அந்த வாசகம் கொடுக்கப்படுகிறது. அங்கே ஒருவர் 20 பேருக்கு சாப்பாடு தேவையான அந்த அப்பத்தையும் அந்த ரொட்டியையும் அவர் செய்து கொண்டு வருகிறார். 20 பேருக்கு சாப்பிடுற அளவுக்கு அவரை தேடி வந்து கொடுக்கிறார். அவர் சொல்றார், நீ அந்த 100 பேருக்கு அதை கொடு என்று சொல்லுகிறார். ஐயா, நான் 20 பேருக்கு தான் எடுத்து வந்திருக்கேன், 100 பேருக்கு எப்படி ஐயா கொடுக்கறது அப்படின்ட்டு. இல்ல, கடவுள் எனக்கு அறிவுறுத்தி இருக்கிறார், நீ 100 பேருக்கு கொடுத்தது போக மீதியும் வரும் என்று. ஆகவே அங்கு அது நடந்ததை பார்க்கிறோம். அவர் எல்லோருக்கும் விளம்பி மீதியும் அதில் வந்தது என்று பார்க்கிறோம். ஆகவே இயேசு கிறிஸ்து ஒரு புதுமையை புதிதாக இல்லை, ஏற்கனவே நடந்தது தான் அது. ஏற்கனவே எலிசேயுவிடம் நடந்தது தான் அது. பாருங்க, இதுக்கு முன்னால வேற எங்க நடக்கலையா? பயங்கரமா நடந்தது இல்ல? வானத்திலிருந்து என்ன வந்தது? மன்னா பொழிந்தது. எத்தனை பேருக்கு? குறைந்தது 6 லட்சம் பேர்.
அதாவது வயதுக்கு வந்த பெரியவர்கள் மட்டும் 6 லட்சம் பேர். குழந்தைகள் எத்தனை பேர் இருந்திருப்பாங்க இல்லையா? எவ்வளவு உயிர்கள் இருந்திருக்கிறது பாருங்க. 6 லட்சம் பேருக்கு மேல இது ஒரு நேரம் கொடுத்தார். அப்ப என்ன நடந்தது? 2 வேளை ஒரு நாளைக்கு, ஒரு தடவை நான் வெஜிடேரியன், ஒரு தடவை வெஜிடேரியன், அப்படி 3 வேளை அவர்கள் அதை சாப்பிட்டார்கள். 2 வேளைக்கு அவர்கள் கொடுக்கப்பட்டு 3 வேளைக்கு ஒரு நாளைக்கு சாப்பிட்டார்கள். எத்தனை வருஷம்? 40 வருஷம். 6 லட்சம் பேருக்கு மேல உள்ள மனிதர்களுக்கு வானத்திலிருந்து பொழியப்பட்டு கொண்டே இருந்தது. ஆகவேதான் ஆண்டவர் என்று அந்த அப்பத்தை எடுத்து வானத்தை நோக்கி பார்க்கிறார். எங்கிருந்து அது வந்ததோ அங்கிருந்து தான் இப்பொழுதும் வந்தது, அங்கிருந்து தான் இப்பொழுதும் வந்தது. ஆகவேதான் கடவுளோடு இணைந்திருப்பவர்களுக்கு பலகணிகள் திறந்திருக்கிறது. No worries. நாளைக்கு இல்லையே, நாளன்னைக்கு இல்லையே, இல்ல, ஆண்டவரோடு இணைந்திருந்தால் உனக்கு கிடைக்கும். முந்த முந்த என்னை தேடு, மற்றவை அனைத்தும் உனக்கு சேர்த்து கொடுக்கப்படும். முந்த முந்த என்னை தேடு, மற்றவை அனைத்தும் உனக்கு சேர்த்து கொடுக்கப்படும். இதுதானே நமக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். கடவுளை அதிகமாக தேடுபவர்களுக்கு எந்த குறையும் இல்லை. கடவுளுக்கு அஞ்சுபவர்களுக்கு எந்த குறைவும் ஏற்படாது. சங்கீதம் நமக்கு சொல்லித் தருகிறது. பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு சம்பவத்தை கடவுள் நம் முன் வைத்திருக்கிறார் இல்லையா? நம்மை சிந்திக்க அழைக்கிறார். முதல் வாசகம் அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை காண்பித்தது. மூன்றாம் வாசகம் ஒரே சம்பவத்தை காண்பிக்கிறது. இரண்டாம் வாசகம் இந்த சம்பவம் எதனால் உண்டாகிறது, அப்ப அழைக்கப்பட்டவர்களிடம் என்னென்ன காரியங்கள் வெளிப்பட வேண்டும் என்று அவர் சொல்லித் தருகிறார். ஆகவே இயேசு கிறிஸ்து செய்தார் என்பதை விட இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர்களை இந்த காரியத்தை செய்ய வைத்தார். அதை நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து இந்த காரியத்தை அப்போஸ்தலர்களிடம் அப்போஸ்தலர் வழியாக செய்ய வைத்தார். பலுகுங்கள், கொடுங்கள் என்று சொல்கிறார். ஆகவேதான் நாம் இன்னொரு காரியத்தை பார்க்கிறோம். இலவசமாய் நீங்கள் பெற்றுக் கொண்டீர்கள், இலவசமாய் கொடுங்கள். இலவசமாய் பெற்றுக் கொண்டீர்கள், இலவசமாய் கொடுங்கள். இலவசமாய் பெற்றுக் கொண்டதனுடைய அந்த அழைப்பை இரண்டாம் வாசகம் நமக்கு உறுதிப்படுத்துகிறது. உன்னை அழைத்து விட்டார், உனக்கு பல காரியங்களை தந்திருக்கிறார், வரங்களை கொடுத்திருக்கிறார், இலவசமாய் மற்றவர்களுக்கு கொடு. சோ இறைவார்த்தை என்ற பெயரில் காசு கலெக்ஷன் பண்றது அந்த நோக்கம் எவ்வாறான ஒரு கேடுகட்டத்தனமான காரியம் இல்ல, பிசாசின் காரியங்கள். பார்ப்பதற்கு அப்படியே மின்னுவது பொன்னை போல இல்ல, வெளுத்ததெல்லாம் பால் அல்ல இல்ல, அப்படிப்பட்ட காரியங்கள் நிறைய நடக்கிறது நம் கண்முன். இதை அறிந்து கொள்வதற்கு நமக்கு ஞானம் தேவைப்படுகிறது, அறிவு தேவைப்படுகிறது. எது சரியானது என்று புரிந்து கொள்வதற்கு, எது எதனுடைய அடிப்படையில் வந்து நம்மை அழைக்கிறது, சேர்கின்றது. ஒருவேளை நாம் அதில் நாம் மாறி போய் விடலாம், நாம் அதோடு கலந்து அவரோடு அவராக நாம் மாறிவிடலாம். அந்த கெட்ட ஆட்களோடு கெட்ட ஆட்களாக நாம் மாறிவிடலாம். நமக்கே தெரியாது. காலம் சென்ற பிறகுதான் நமக்கு அது புரியும், ஆஹா இது சரியில்லாதது என்று நமக்கு புரியும். ஆனால் சில காரியங்களுக்காக கடவுள் நம்மை அந்த இடத்திற்கு அழைத்து போகிறார் என்றால், உன்னுடைய காரியம் முடிந்த பிறகு அந்த இடத்திலிருந்து வெளியேறி அதை விட மேன்மையான ஒரு காரியத்திற்காக கடவுள் உன்னை அழைத்திருக்கிறார் என்று உணர்ந்தால் அப்பொழுது நீ அதை செய்ய முடியும்.
அதுவரையிலும் பாருங்க, இந்த மாதிரி ஒரு வேறு விதமான காரியங்கள் இப்பொழுது நம்மிடம் நிறைய நடக்கிறது. ஆகவேதான் இறை வார்த்தைக்கு பஞ்சம் உண்டாகும், உண்மையான இறை வார்த்தைக்கு கடைசி காலங்களில் பஞ்சம் உண்டாகும் என்று சொல்லப்படும். இன்று நிறைய இறை வார்த்தைகள் என்ற பெயரில் நிறைய இடங்களில் போதனைகளும் அது இது எல்லாம் ஏகப்பட்டதாக நடக்கிறது. ஆனால் ஆண்டவரில் விசுவாசம் கொள்ளத்தக்க, ஆண்டவரோடு உன்னையும் ஆண்டவரையும் இணைக்கும்படியாக அந்த காரியம் செய்துவிட்டு அவர் அங்கிருந்து விலகி செல்ல அவர் அழைக்கப்படுகிறார். பாருங்க, அப்படித்தான் ஒரு காரியம். உன்னை அவரோடு இணைப்பது மட்டும்தான் காரியம் இல்லையா? ஆனால் உன்னை தன்னோடு இணைத்து தான் பிரயோஜனப்படுவதல்ல. இயேசு கிறிஸ்து அதை செய்யவில்லை. அதனால் தான் சொல்கிறார் என்று பகிர்ந்து கொடு என்று சொல்கிறார் இல்லையா? பகிர்ந்து கொடு. அவர்கள் கொடுத்தார்கள் என்று பார்க்கிறோம். என்னிடம் ஒன்றுமில்லை, என்னிடம் இருப்பதை உனக்கு கொடுக்கிறேன், எழுந்து நட. பாருங்க, இது அதனுடைய ஒரு வெளிப்பாடாக பார்க்கிறோம். ரெண்டு விதமான காரியத்தை நம்ம பார்க்கிறோம். என்னிடம் ஒன்றும் இல்லை, என்னிடம் இருப்பதை உனக்கு கொடுக்கிறேன், எழுந்து நட. அவன் எழுந்து ஓடினான். யாரு? பீட்டர் சொன்னார் இல்லையா, வா கோயில் வாசலில் இருந்த அந்த முடக்குவாதனை. பாருங்க, இவ்வாறான காரியம். ஆகவே ஞானம் இல்லாவிட்டால் கடவுளுடைய அறிவு இல்லாவிட்டால் கடவுள் நமக்கு கொடுத்த அந்த வரங்கள், இவற்றை எல்லாம் நாம் பகிர அழைக்கப்படுகிறோம். ரெண்டு, நாம் நம்மிடம் இருக்கும் பணத்தை, கடவுள் நமக்கு கொடுத்திருக்கும் இந்த அப்பத்தை, இந்த உணவை, இதையும் நாம் பகிர அழைக்கப்படும். ரெண்டையுமே நாம செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஆர்ம்ஸ் கிவிங் பிளஸ் நம்முடைய வார்த்தை, இறை வார்த்தை, அந்த விசுவாச பகிர்வு, இது ரெண்டுமே நம்மிடம் இருக்க வேண்டியதாக இருக்கிறது. பாருங்க, இன்னைக்கு அந்த கையில் இருப்பவற்றை கொடுப்பது, இந்த கையில் இருப்பவற்றை கொடுப்பது என்பது கையில் ஏற்கனவே இருந்தது அப்போஸ்தலர்களுக்கு இல்ல, கொஞ்சம் தான் இருந்தது, மல்டிப்ளை போயிட்டே இருக்குது இல்லையா? அப்படி கொடுத்தார்கள். ஆகவே அவர்கள் இறைவனிடம் பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு கொடுத்தார்கள். இதுதான் அழைக்கப்பட்டவர்களுடைய இந்த தன்மையாக பார்க்கிறோம் இல்லையா? கையில கொஞ்சம் பைசாவை பொத்தி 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 வச்சு நமக்கு பின்னால வேணும், அப்ப வேணும், இப்ப வேணும்னு. அப்கோர்ஸ் நம்ம செய்யறது தவறா சரியான்றது புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஞானம் அதிகமாக தேவைப்படும். பல பேருக்கு இதை சொன்னா பைத்தியம் அப்படி என்று நம்மளை சொல்லுவார்கள் இல்லையா? அந்த மாதிரி கடவுள் தன்மையில் அவர் பைத்தியமா? அவர் சொல்றாரு, வானத்து பறவைகளை பார், சாலமோன் கூட அப்படி உடுத்தியதில்லைடா அப்படி என்று சொல்கிறார். பறவைகளுக்கு உணவை யார் கொடுக்கிறது இல்லையா? உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் உணவை யார் கொடுக்கிறது கேட்கிறார் யோபு கிட்ட போய். இல்ல, யாரா கொடுத்தா? நீ இருந்தியா? நீ கொடுக்குறியா? இந்த சாப்பாடெல்லாம் யார் கொடுக்கிறா? இவற்றை அனைத்தையும் படைத்து அவர்களை போஷிப்பவர் யார் என்று உனக்கு தெரிகிறதா? இவற்றையெல்லாம் போஷிக்கிறது சிட்டுக்குருவிகளுக்கும் நான் உணவளிக்கிறேன். ஏண்டா உன்னை விட்டுருவேனாப்பா? அப்போ நம்ம பார்க்கிறோம் இல்ல, சேர்த்து வச்சு அதை நம்ம சேர்த்து வைங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனா கொடுப்பதில் நமக்கு அந்த கஞ்சத்தனம் வரும் பொழுது பாருங்க, இந்த வாசகம் நம்மிடம் என்ன பேசுகிறது என்று இல்லையா?
என்ன பேசுகிறது இந்த வாசகம்? ஆக நமக்கு கிடைப்பதெல்லாம் இலவசமாய் தான் கிடைத்தது. நாம் செய்த சிறு சிறு வேலைகளில் கடவுள் பெரும் தொகையை நமக்கு கொடுத்து வைத்திருக்கிறார். ஆனால் நமக்கா கொடுத்து வைத்திருக்கிறார்? இல்லை, பிறருக்கு கொடுப்பதற்காக. நம்மை பிறருக்கு கொடுத்து நாம் அப்படியே ஓட்டாண்டியா நிக்கிறதுக்காக கடவுள் நம்மளை அப்படிப்பட்ட அழைப்பை நமக்கு கொடுக்கல, நிறைய கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் நிறைய மற்றவர்களுக்கு கொடுக்க கொடுக்க நம்முடைய பலகணிகள் திறந்து நமக்கு மறுபடியும் அது நம்மிடம் கிடைக்கும். கையிலிருந்து 5000 பேருக்கு போகிறது, 5000 பேருக்கு போகிறது. மேலே ஆண்டவர் அண்ணார்ந்து பார்த்து மேலிருந்து தான் இவற்றெல்லாம் கிடைக்கும். ஆகவே நமக்கு இந்த அழைப்பு வந்தது இந்த உலகத்தில் இருந்தல்ல, நமக்கு அழைப்பு வந்தது மேலிருந்து வந்தது. ஆகவே நாம் மேலானவற்றை சிந்திக்க நாம் அழைக்கப்படுகிறோம், கீழானவற்றை அல்ல. இல்ல, மேலானவற்றை. அழைப்பு மேலிருந்து வந்ததால் மேலானவற்றை நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஆகவே நமக்கும் என்ன தேவையாக இருந்தாலும் நாம் நம்மிடம் எதிரே இருக்கிற ஆள் அல்ல, மேலே அண்ணார்ந்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். அப்பொழுது அது மல்டிப்ளை ஆகும், இல்லையா? கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவதாக. ஆமென்.